என்றைக்கு மக்கள் பிரச்சனைக்காக நாம் தமிழர் கட்சி மேடை அமைக்கிறதோ, அந்த மேடையில் ஏறி நீங்கள் பிரச்சனை செய்ய தொடங்கினீர்களோ, நீங்களே தமிழகத்துக்கு உணர்த்தி விட்டீர்கள் நாம் தமிழர் கட்சி தான் வலுவான எதிர்கட்சி என்று நீங்களே உணர்த்திட்டீங்க. ஒரு எம்எல்ஏ காலில் மேயர் உழுவுறாருங்க, அது அந்த அங்கியோட. ஏன்? முதலமைச்சருடைய ஸ்டாலின் பையன் என்ற ஒரே காரணத்திற்காக. என்னை இளைய தளபதி என்றோ மக்கள் தளபதி என்றோ அழைக்காதீர்கள், என்னை சின்னவர் என்று அழையுங்கள் அப்படின்னு அவர் ஒரு பக்கம். பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்ல எப்படிங்க சொல்ல, ஒரு நேரம் நயன்தாராவுக்கு கல்யாணம் ஆனதுல வருத்தப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி போச்சே போச்சே அப்படின்னு உட்கார்ந்துருக்க ஒரு மனுஷனை போய் ஊடகத்துல கேள்வி கேட்டா சடனா வருமா? எதை எதை பத்தி கேட்கறாங்க? தேசிய கல்விக் கொள்கையை பத்தி கேட்கறாங்க. அவருக்கு என்னன்னாலும் தெரியுமா? அது நீங்க தான் சொல்றீங்க. உங்க கட்சி தலைவர் வந்துட்டாருன்னா ஓடி போய் ஆரத்தி எடுக்கிறீங்க. யாராவது திருட்டு பயலுக்கு போய் ஆரத்தி எடுத்து பாத்திருக்கீங்களா? இந்த இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசின்னு ஒரு படம் இருக்கு, எங்க அண்ணன் வடிவேல் நடிச்ச படம். அந்த கேரக்டரையும் ஐயா ஸ்டாலினையும் பார்த்தா எனக்கு அப்படியே ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தெரியும். ஏன் தெரியுங்களா? ஆயிரம் உயிர் போனாலும் சரி, அடுத்தடுத்து அடுத்தடுத்து எங்கள் தம்பிமார்கள் தங்கைமார்கள் நாங்கள் முளைத்துக் கொண்டே வந்து கொண்டிருப்போம். ஏன்? நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற தலைவன் திருட்டு ரயில் ஏறி வந்தவர் அல்ல. நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற தலைவன் சாராய கடை நடத்தித்தான் அந்த காசில் தான் ஆட்சி அதிகாரத்தை செலுத்த முடியும் என்று ஒருவன் சொல்கிறானே என்றால் அவன் ஆட்சி அதிகாரத்தின் கீழ் வாழ்வதே என்னை போன்றவர்களுக்கெல்லாம் நான் மரணமாக கருதுகிறேன். அதற்கு முன்னால் பேசிய தொகுதி செயலாளர் அவர் ஒரு வார்த்தை சொன்னார், இவர்கள் தமிழர்களை திமுக வாழ வச்சதே இல்ல, அண்ணா திமுக வாழ வச்சதே இல்லை. தயவு செய்து அந்த வார்த்தையை நீங்க பின்னெடுத்துக் கொள்ளுங்க. வாழ வச்சிருக்கோம். தூத்துக்குடியில பதிமூணு பேரை சுட்டதை தவிர மிச்ச பேரெல்லாம் வாழ வச்சிருக்கோமா இல்லையா? மீத்தேன் திட்டத்துல விவசாயிகள் கொன்று ஒழிக்கப்பட்டது போக மித்தவங்க எல்லாம் வாழ வச்சிருக்கோமா இல்லையா? கடற்கரை மேலாண்மை சட்டம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை தவிர மத்தவங்க எல்லாம் வாழ வச்சிருக்கோமா இல்லையா? ஆந்திரால இருபது பேரை சுட்டு கொண்டதை தவிர மிச்சவங்களை எல்லாம் வாழ வச்சிருக்கோமா இல்லையா? எவ்வளவு பெரிய வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாங்க திமுக அண்ணா திமுக. இப்படி போற போக்குல சொல்லிட்டு போறீங்களே. பந்தல்ராஜன் தம்பி சொன்னாரு, வேறொரு மாநிலத்துல அமைச்சர் போய் கையை வைக்கிறாரு, செவுரு விழுந்து போச்சு, அப்படி ஒரு ஊழல் நிறைஞ்சிருக்கு. நீங்க வேற திமுக இங்க பாருங்க செவுரு இருக்கா பாருங்க, இதுதான் சொல்லியிருப்பான். அப்படிப்பட்ட அவங்க மக்கள் பிரச்சனை பேச முடியலங்க. பேசுவதற்கு மேடை அமைத்தால் நான் ஏறி அடிப்பேன்னா இங்கு அதிகாரமும் கருத்து சுதந்திரமும் தூக்கில் ஏறி விட்டது. மக்கள் அதிகாரம் அப்படிதான் நீங்க நினைக்கணும். கழுவில் ஏற்றி விட்டார்கள். நீங்க தானே சொன்னீங்க, திமுக என்ன சொன்னாங்க? திராவிட மாடல். அதுக்கு நிறைய பேருக்கு விளக்கம் தெரியல, தேடிக்கொண்டிருக்கிறாங்க. திருட்டு பிளஸ் இருட்டு பிளஸ் திமுக சீக்கோட்டு திராவிட மாடல், அவ்வளவுதான் திராவிட மாடல். திருட்டும் இருட்டும் இருந்ததுன்னா அது திமுக, திமுகவும் சேர்ந்து இருந்ததுன்னா திராவிட மாடல், அவ்வளவுதான் திராவிட மாடல். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெறும் நானூறு ரூபாய் சிலிண்டரோட விலை. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெறும் நானூறு ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆயிரத்தி ஐம்பது ரூபாய். உங்களுக்கெல்லாம் நாங்க மானியத்தை வங்கியில போடுறோம் வங்கியில போடுறோம்னாரு, வங்கியவே போட்டாரு.
வங்கியிலேயே போட்டார். உங்க உங்க அக்கௌண்ட்ல எல்லாம் பதினஞ்சு லட்சம் வந்து விழும். எல்லாரும் உட்கார்ந்து இருந்தோம், எங்க இருந்து வந்து விழும்னு. நிவாரண காலத்துல ஏரோப்ளேன்ல இருந்து ஒரு சோத்து பொட்டல கூட விழலைங்க, ஆனாலும் பதினஞ்சு லட்சம் விழும். எனக்கெல்லாம் பெரிய கொடுமை என்னன்னா, ஐம்பது வருஷ கால ஆட்சி, ஐம்பது வருஷ காலம் ஆறாவது முறையாகவோ ஏழாவது முறையாகவோ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துல இருக்கு. எங்க பார்த்தாலும் தெரு தெரு பாட்டு போட்டு விட்டாங்க, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு. வந்த அன்னைக்கு போனதுங்க அணில அந்த கரண்ட் கம்பியில. இப்ப தனியா ஒரு குழு போட்டிருக்கிறாங்க, அணிலை துரத்துவதற்கான ஒரு சிறப்பு படைக்குழு. அப்பதான் மின்சாரம் இருக்கும். கொஞ்சம் நெஞ்சமாவது வாழ முடிஞ்சது, கொஞ்சம் நெஞ்சமாவது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் பேச வர்றதுக்கு வாங்க, நாங்க தயாரா இருக்கோம்னு கூப்பிட்டார்ல பந்தல்ராஜன் சொன்னார், ராஜீவ்காந்தியை வர சொல்லுங்க. அந்த பிராண்டே இங்கதான் ப்ரொடக்ஷன் ஆச்சு. நாம் தமிழர் கட்சியுடைய அறிவு சோலையில் உருவாகினாங்க. அப்படி பதில் சொல்றதா இருந்தாலும் இங்க இருந்து ப்ரொடக்ஷனான பிராண்ட் வந்து தான் பதில் சொல்லணும் போல. எனக்கு தெரிஞ்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல என்னன்னு ஒரு படம் வந்தது. எம்ஜிஆர் நடித்த பாடும்போது பாடினார், அன்னார்ந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினே ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகென்று பெயருமிட்டால் இந்த பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்குன்னு. ஐம்பத்தி ரெண்டு வருஷமா சிரிக்குது, பூமியும் சிரிக்குது, சாமியும் சிரிக்குது, உலக நாடுகள் அத்தனையும் சிரிக்குது. ஏன் இன்னமும் மேம்பட்டவர்கள் மேம்பட்டவர்களாகவும் ஏழைகள் ஏழைகளாகவும் இருக்கிறாங்க. எங்க நமக்கு கேள்வியே எழும்பலையா? கேள்வியே எழும்பலையா? ஒவ்வொரு தேர்தலுக்கும் செவத்துல எழுதுறாங்க. எவ்வளவு தைரியம்! ஏழைகளின் சின்னம் ரெட்டலை, ஏழைகளின் சின்னம் உதயசூரியன். ஏன் ஐம்பது ஆண்டுகளா நான் ஏழை, ஆனா நான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச ஒரு எம்எல்ஏ ஏழையா இருக்கான்னு காட்டுங்க. ஒரு எம்எல்ஏ. எந்த கல்வி இலவசமா கிடைக்கணும் நீங்க வாக்கு செலுத்துறீங்களோ அந்த எம்எல்ஏவுக்கு கல்வி தனிய நிலையங்கள், அவர் தனியா கல்லூரி வச்சிருக்கார், அவர் தனியா பாலிடெக்னிக் நிறுவனம் வச்சிருக்கார், அவர் தனியா பள்ளிக்கூடம் வச்சிருக்கார். எல்லாம் உங்களுடைய வரிப்பணம். நான் கட்சிக்காரர், என் சாதிக்காரர், என் சொந்தக்காரர் பார்த்து ஓட்டு போட்டீங்கல்ல, நீங்க போய் ஒரு சீட்டு இலவசமா வாங்கிட்டு வாங்க. ஒரே ஒரு சீட்டு. கட்சிக்காக கடைகோடி வரைக்கும் உழைத்தவர்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த கட்சிக்காரர் உங்கள் வரிப்பணத்தை கொள்ளையடித்து நடத்தக்கூடிய அந்த கல்வி நிறுவனத்துல போய் வாங்கிட்டு வாங்க. தமிழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் நாங்க தான். யாரு? ஐயா ஸ்டாலின். வீட்டுல தெலுங்கு தான் பேசுவார், வீட்டுல தான் பேசுவாங்க, பேசிக்குவாங்க. நாங்க தான் பிஜேபி எதிர்க்க வந்த கூட்டம். மிக தெளிவா சொல்றாங்க, அண்ணாமலையை கைது பண்ணி உள்ள வச்சீங்கன்னா பாதி திமுக உள்ள இருக்குங்கிறாங்க. பாதி திமுக. ஒருத்தர் பேசல, ஒருத்தர் பேசல. ஏன்பா எங்களுக்கான நலத்திட்டத்தை செய்து கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு பேசின பந்தளராஜனும் சாட்டை துரைமுருகனும் கரிகாலனும் காளியம்மாளும் உங்களுக்கு விரோதமா தெரியும் இல்லையா? விரோதமா தெரியும். கேள்வியே கேட்க கூடாதுங்க. கேள்வி கேட்டாலே பொல்லாதவர்கள் இங்க அப்படித்தான். ஏன்னா அந்த ஆறு பேர் நான் சொன்னேன்ல, வட மாநிலத்துக்காரன், ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்ச அந்த ஆறு பேர் மீது வழக்கு போடுறதுக்கு காவல்துறை யோசிக்குது. ஏன்? சின்ன பாஸ் ஸ்டாலின் ஐயாவுக்கு வலிக்கும், பெரிய பாஸ் மோடி ஐயாவுக்கு வலிக்கும்னு நாங்கள் கேட்கிறோம். உள் நுழைவு சீட்டை ஏன் அமல்படுத்தல? நாங்க பந்தல்ராஜன் சொல்லும்போது கேட்கிறாருல, நாங்கள் கேட்கிறோம். வெளி மாநிலத்திலிருந்து இங்க பிழைக்க வந்தவர்களுக்கு உள் நுழைவு சீட்டை நீங்க அனுமதி கொடுக்கறது கொண்டு வாங்கிறோம். அப்படி சட்டம் முதல் சீட்டே ஸ்டாலின் ஐயாவுக்கு தான் கொடுக்கணும். அவர் வெளில இருந்து வந்தவர் தானே, ஃபர்ஸ்ட்ல நாங்க தோண்டி எடுப்போம். அப்படிதான் யாரெல்லாம் தமிழர்கள் பேசும்போது உங்களுக்கு அவ்வளவு வலிச்சுது, அவ்வளவு வலிச்சுது. உங்க சித்தப்பா தான் சொல்லுகிறார், நாங்கெல்லாம் தெலுங்கு தான், நாங்களும் ராஜபக்சே ஒரு ஒண்ணு விட்டு சித்தப்பா தான் பேசுகிறாரே. அப்ப நாங்க கேட்போம்ல, உங்களுக்கு முதலில் உள் நுழைவு சீட்டு வழங்கி விட்டு பிறகு வடநாட்டுக்காரனுக்கு சேர்த்து வழங்குங்க. வடநாட்டுக்காரங்க நீங்கள் ஒத்தையா நிக்கிறீங்க, நீங்க சின்ன பிள்ளையா நிக்கிறீங்க, நாங்க பதிமூன்று கட்சிகளோட கூட்டணி. இது வெக்கமே இல்லாம வேற. ஒத்தையா நிக்கிறதுக்கு பேர் தான் வீரம். புலி தனிச்சு தான் களமாடும் தெரியுங்களே. ஒத்தையா நிக்கிறது பேர் தான் வீரம். பத்து பேரை கூட்டிட்டு வந்து ஒத்தையாள்கிட்ட மோதிட்டு இருக்கிறது வீரம் அல்ல. நான் மீண்டும் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கும் சொல்லுவேன், தோழர் லீலாவதியினுடைய கொலை வழக்கை நீங்கள் மறந்திருக்கலாம், நாம் தமிழர் கட்சி மறக்கல. அண்ணன் திருமாவளவனுடைய கொடியை உங்களுடைய கூட்டணி கட்சியில் பறக்க விடவே நீங்கள் அனுமதிக்கப்படல. நீங்க எல்லாம் சேர்ல உட்கார்ந்து இருக்கீங்க, அவரை நிக்க வைத்துக் கொண்டு பேசுனீங்க. நீங்கள் மறக்கலாம், நாங்கள் மறக்கல, நாங்கள் மறக்க மாட்டோம். ஏன்னா சாதி அடிமைத்தனத்தை கொண்டு வந்து மக்களுக்கான பிரச்சனைகள் எல்லாம் பேச விடாமல் கண்மூடி மறைப்பது போல மண்மூடி மறைப்பது போல மறைத்தது திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க மறந்து போகாதீங்க, கடந்து போகாதீங்க. என்னென்ன நடத்துவாங்க தெரியுமா நாடகம்? இப்ப இந்த குறிஞ்சிப்பாடி பகுதிக்கு பாதாள சாக்கடை திட்டம் எழுபது கோடி சாங்ஷன் ஆகுது, செவன்டி க்ரோர்ஸ். ஆனா செவன்டீன் க்ரோர்ஸ் ஸ்வாஹா, டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ், இருபத்தி நாலு விழுக்காடு விழுக்காடு. செவன்டி க்ரோர்ஸ்ல செவன்டீன் க்ரோர்ஸ் ஓன் எங்களுக்கு. ரெண்டு பக்கமும் சொல்ல வேண்டியதா இருக்குண்ணே. அப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலை தான் இப்போ. இப்ப புதுசா ஒரு திட்டம் வந்திருக்கு தெரியுங்களா? இன்னும் என்னைய தருணத்துக்கு என்ன சொல்லிருக்காங்கன்னா, நிலத்தடி நீர் இருக்குல்ல, இப்ப உங்க வீட்டுல பைப்பு போடுறீங்களே, போர் போட்டு பைப் போட்டு இந்த அடிக்குழாய் வச்சு தண்ணி அடிக்கிறீங்க பாருங்க. அந்த தண்ணி அடிப்பதற்கு, அந்த அடிக்குழாய் போடுவதற்கு நிலத்தடி நீரை நீங்கள் உறிஞ்சி உங்கள் வீட்டு பயன்பாட்டுக்கோ தொழிற்சாலைக்கோ கடைகளுக்கோ இல்ல வேற எந்த உபகரணத்திற்கு வீடு கட்டுமானத்திற்கோ எதுக்கு நீங்கள் நிலத்தடி நீரை எடுப்பதாயினும் பத்தாயிரம் ரூபாய் கட்டி பதிவு கட்டணம் செலுத்தி பதிவு சான்றிதழ் வாங்கினால் மட்டும்தான் உங்க வீட்டுல எல்லாம் நம்ம பைப்பு போட முடியும். நீங்க மாறாக பத்தாயிரம் ரூபாய் பணம் கட்டி பதிவு கட்டணம் கட்டி அதுக்கான சான்றிதழ் வாங்காமல் நீங்கள் அடிகுழாய்க்கு நிலத்தடி நீரை உறிஞ்சுவதற்கு குழாய் அமைத்தீர்களே என்றால் உங்கள் மீது வழக்கு பதிவு செய்து சிறைப்படுத்தலாம். இன்னைய திட்டம்.
என்ன திட்டம் என்ன பண்ண போறீங்க? நீங்கள் வாங்கிய ஐநூறு ரூபாயும் ஆயிரம் ரூபாயும் இந்த திட்டத்தை ரத்து செய்து விடுமா? மூன்றாம் வகுப்பு படிக்கின்ற குழந்தைகளுக்கு பொது தேர்வை நடத்த இருக்கிறானே, அதை ரத்து செய்து விட முடியுமா? நீட்டு தேர்வு என்று கொண்டு வந்து ஒவ்வொரு முறையும் மருத்துவ கல்லூரிக்கு படிக்கக்கூடிய பிள்ளைகளை தற்கொலைக்கு தூண்டுகிறார்களே, அதை நிறுத்திவிட முடியுமா? விவசாயத்தை, விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்வியலை சிதைக்கக்கூடிய மீத்தேன் திட்டத்தையும் ஈத்தேன் திட்டத்தையும் கைவிட விட்டு விட முடியுமா? தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்து விட முடியுமா? ஏன் நிலம் என்னோட வளம், இங்க இருக்கக்கூடிய நிலக்கரி எங்களுடைய பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டு மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது, அங்க இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு முழுவதும் தமிழர்களுக்கு வழங்கப்பட்டு விடுமா? நாம ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நாமளே திருப்பி கொடுத்துருவோம். ஏன் நாம் தமிழர் கட்சி ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது இல்லை தெரியுங்களா? இவர்கள் பத்து ரூபாய் செலவு செய்வது ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிப்பதற்கு, ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிப்பதற்கு. பெண்களுடைய வாழ்க்கை பத்தி மிகவும் கவலைப்பட்ட கனிமொழி அம்மா ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு என்ன சொல்லுகிறார்? இருபதாயிரம் கோடி அதிலிருந்து தான் வருமானம் வருகிறது, சாராய ஆலையை மூடிவிட்டால் நாடு நடத்த முடியாது என்ற கேவலத்தை சாராயம் வித்து தான் உங்களுக்கான அரிசி பருப்பை கொடுக்கிறேன் என்று அப்பட்டமாக சொல்லி வருகிறார். அவங்களே சொல்றாங்க, அந்த அம்மாவே சொல்றாங்க. இப்ப அக்னி பாத்துன்னு ஒரு திட்டம் வந்திருக்குல்ல, ராணுவத்துக்கு நாலு வருஷத்துக்கு ஆள் சேர்க்கிறாங்க. அப்ப எல்லாரும் என்ன போடுறாங்க, கேட்கறாங்க, எங்களுக்கு ஜாப் செக்யூரிட்டி கொடுங்க, பணிக்கான பாதுகாப்பு கொடுங்க, ஜாப் செக்யூரிட்டி கொடுங்க. அவன் என்ன சொல்றான், உங்களுக்கு செக்யூரிட்டி ஜாப் தான் கொடுப்பேன்றான். அவன் அவ்வளவுதான் சொல்றான். நீங்க ஜாபுக்கு செக்யூரிட்டி கேக்குறீங்க, அவன் கொடுக்கறதே செக்யூரிட்டி ஜாப் தான். நாலு வருஷம் வேலை பாரு, நாலு வருஷம் முடிஞ்சோன்னு போ. அது என்ன வேலை? உன் குலத்தொழில செய்ய சொல்லுவான். உங்க அப்பா மீன் பிடிச்சாரா நீ மீன் பிடி, உங்க அப்பா செருப்பு தைச்சாரா நீ செருப்பு தை, உங்க அப்பா என்ன வேலை பார்த்தார் பூ கட்டினாரா நீ பூ கட்டு, உங்க அப்பா என்ன பண்ணார் சுடுகாட்டுல காவல் காத்தாரா நீனும் காவல்கார், அவ்வளவுதான். மீண்டும் அந்த குலக்கல்வியை கொண்டு வரான். அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பார்வை என்ன? பார்வை என்ன? சென்னையில சென்னையில ஆயிரக்கணக்கான பூர்வகுடிகளை அப்புறப்படுத்தியாச்சு. யாருக்காக? வட மாநிலத்தை சேட்டுக்காக. வட மாநிலத்து சேட்டுக்காக இந்த பூர்வகுடி மக்களை அப்புறப்படுத்திட்டான். சேரியில குப்பத்துல என்ன பேர் வச்சிருக்கான் பாருங்க, சேரி குப்பம். அந்த சேரிக்கும் குப்பத்துக்கும் கடத்திட்டான். கடத்திட்டு இப்ப என்ன சொல்றாரு ஐயா ஸ்டாலின், இவர்கள் எல்லாம் புறம்போக்கு நிலத்துல இருக்கிறாங்க. புறம்போக்கு நிலத்துல என் வாயில வருது வேண்டாம், நாகரிகம் கருதி நிறுத்துறான். யார் புறம்போக்கு? இந்த நிலத்துக்கு சொந்தக்காரன் நான் புறம்போக்கு. வெளியில இருந்து ஓடி வந்து இங்க வாழ்றவன் என்ன போக்கு? என்ன போக்கு? அவர்கள் சொல்லுகிறாங்க, அவங்க சொல்றாங்க, நாங்களாம் புறம்போக்கு நிலத்துல வாழ்றோம்னு எங்களை அப்புறப்படுத்துறான். சரி, அப்புறப்படுத்துற, எங்களை கொண்டு போய் எங்க வைக்க போற? எங்க வைக்க போற? கேள்விக்கு பதில் இல்லை. ஆனால் பசுவுக்கு மடம் கட்டுறாங்க. முன்னாடியும் பூஜை கிடையாது, பந்தல்ராஜ் சொன்ன மாதிரி பின்னாடி தான் பூஜை. பசுவுக்கு மடம் கேட்டா நாங்க பாரதிய ஜனதா கட்சியை எதுக்கு வந்திருக்கிறோம்? எங்க இந்த முன்னாடி நின்று ரெண்டு பேரும் எய்த்து எய்த்து கட்டி பிடிச்சிக்கிட்டீங்களே நீங்களும் மோடி ஐயா, அதுவா?
கால கொடுமை. திமுக வார்டு மெம்பரு இன்னும் கார் வச்சிருக்காரு. இங்க மாநில ஒருங்கிணைப்பாளர் டப்பா கார்ல கூட்டு வராங்க, காத்து வர மாட்டேங்குது. முந்தா நாள் ஒருவர் கேட்கிறார், நான் இருசக்கர வாகனத்துல வர்றேன், வந்து குறுக்க வந்து நிப்பாட்டினார் வண்டியை. நிறுத்துங்க நிறுத்துங்க, நீங்க காளியம்மாள் தானே அப்படின்னு. ஆமாங்க. இந்த டிவில எல்லாம் வருவீங்களே? ஆமாப்பா, என்ன விஷயம் சொல்லு. என்னங்க இருசக்கர வாகனத்துல போறீங்க? இப்ப நான் இருசக்கர வாகனத்துல போறதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. இல்லைங்க, நீங்க கட்சியில மாநில பொறுப்புல இருக்கீங்களே. எங்க அண்ணனே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதுதான் போயிட்டு இருந்தாரு. இப்ப என்ன வந்து ஏன்ப்பா இந்த கேள்வி கேட்கிற? ஏன்னா அப்படி கட்டமைச்சு வச்சிருக்காங்க. ஒரு கட்சியில ஒரு பொறுப்புல இருந்தாங்கன்னா அவங்க இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு உருவாக்கத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஒரு எம்எல்ஏ காலில் மேயர் உழுவுறாருங்க, அது அந்த அங்கியோட பதினஞ்சு வண்டி, பதினஞ்சு வண்டி அரசு வண்டி. நீங்க உங்க கருமம் கட்சி வண்டியை கூட்டிட்டு போங்க, யார் கேட்க போறா? அரசு வண்டி பதினஞ்சு வண்டி ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு. ஏன்? முதலமைச்சருடைய ஸ்டாலின் பையன் என்ற ஒரே காரணத்திற்காக. யாருடைய வரிப்பணம்? அதுல சுழண்டு கொண்டு இருக்கு பாருங்க அந்த எரிபொருள், அந்த இன்ஜினை சுழட்டி கொண்டு இருக்கு பாருங்க, அது நீங்கள் சுழன்று வடிந்த வேர்வை, உங்களுடைய ரத்தம். நீங்க தான் சொல்றீங்க உங்க கட்சி தலைவர் வந்துட்டாருன்னா ஓடி போய் ஆரத்தி எடுக்கிறீங்க. யாராவது திருட்டு பயலுக்கு போய் ஆரத்தி எடுத்து பாத்திருக்கீங்களா? கோடி கோடியா கொள்ளை அடிச்சவன், உங்க பிள்ளைகளோட கல்வியை புடுங்கினவன், படிப்பை புடுங்கினவன், பாதுகாப்பை புடுங்கினவன், அவனுக்கு மாலை ஆரத்தி. கொலைகாரனுக்கு மாலையும் ஆரத்தியும் எடுத்தது இந்த சமூகத்தில் தான். துரதிர்ஷ்டவாளிகள் நாங்கள். இந்த மேடையில வந்து அரசியல் பேசணும் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கணும், நான்லாம் ஒரு அமைச்சர் வீட்டு பிள்ளையா இருக்கணும். அமைச்சர் வீட்டு பிள்ளையா இருந்தா தான் இந்த மேடையெல்லாம் கொடுப்பாங்க, பேச முடியும். நான் ஒரு சாதாரண கடலோடியினுடைய மகள். சட்டமன்ற உறுப்பினரா யார் இவங்களுடைய பெரிய அதிகாரத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லி நிப்பாட்டினாங்கன்னா, கலாநிதி வீராசாமியை எதிர்த்து நாடாளுமன்றத்தில் ஒரு சராசரி மனுஷியை நிற்க வைத்தது நாம் தமிழர் கட்சி. அதுக்காகவே அதுல நிக்க வேண்டாமா? நின்னுட முடியுமா? நாடாளுமன்ற வேட்பாளரா சீட்டு வாங்கணும்னாலே நான் ஐம்பது கோடி கொடுக்கணும். சீட்டு வாங்கணும்னா, ஓட்டு வாங்கணும், ஓட்டு கேட்டு வாங்கணும்னா அதுக்கு ஒரு நூறு கோடி செலவு பண்ணணும். நான் தெரு கோடிக்கு டிக்கெட்டு எங்க இருந்து இதெல்லாம் கொடுக்கறது? ஆனால் எனக்கு மக்களுக்காக போராடணும்ன்ற எண்ணம் இருக்கு. இந்த மக்களுக்கு வாழ்ந்தால் என் உயிர் போனாலும் இந்த மக்களுக்காகத்தான் போக வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அந்த ஆற்றல் இருந்தது. அதுக்கு வலிமைக்காக தேடல் இருந்தது. அந்த தேடல் தான் நாம் தமிழர் கட்சி. அதனால் தான் நாங்கள் சொல்லுகிறோம், எளிய மக்களுக்கான அரசாங்கத்தை நிறுவுகின்ற நாம் தமிழர் கட்சி தான் தமிழகத்தில் இந்தியாவில் உலகத்திலேயே ஆக சிறந்த கட்சி என்று. உங்க திராவிட முன்னேற்ற கழகம், நாங்கள் தான் பெண்களுக்கான பேச்சாற்றலை வளர்த்து விட்டோம், நாங்கள் தான் பெண்களை பேச வைத்தோம், நாங்கள் தான் அரசியல் செய்ய வைத்தோம். ஐம்பது ஆண்டு காலம் அறுபத்தி ஏழுல கட்சி தொடங்கினாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதுவரைக்கும் பெண்களுக்கான சம உரிமை அவங்களால பெற்றுத்தர முடியல. ஆனா கட்சி தொடங்கி பதினோரு ஆண்டு காலம் தான் ஆகிறது. நாம் தமிழர் கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினேழு இடம் நூத்தி பதினேழு இடம் பெண்களுக்கு கொடுத்து சமநிலைனா என்ன அப்படின்னு இந்த உலகத்துக்கு சொல்லி கொடுத்தது நாம் தமிழர் கட்சி. அதுல இருக்கிறதே ஒரு பெரிய கர்வங்க, அதுல இருக்கிறதே ஒரு கர்வம், ஒரு வீரம், ஒரு வீரம். நீங்க புறநானூற்று வரலாறை தெரிஞ்சு வச்சிருப்பீங்க, வாழும் புறநானூற்று தாய்களை நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கவே மாட்டீங்க. ஆயிரம் உயிர் போனாலும் சரி, அடுத்தடுத்து அடுத்தடுத்து எங்கள் தம்பிமார்கள் தங்கைமார்கள் நாங்கள் முளைத்துக் கொண்டே வந்து கொண்டிருப்போம். ஏன்? நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற தலைவன் திருட்டு ரயில் ஏறி வந்தவர் அல்ல. நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற தலைவன் சினிமா படங்களை நடித்து பிரபலமானவர் அல்ல. எல்லாம் சொன்ன மாதிரி எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் மீது ஆயிரம் விமர்சனங்கள் நீங்கள் முன்வைக்கலாம், ஆயிரம் தோல்விகள் நீங்கள் தந்த போதும் கூட அரசியல் என்றால் பணம் தான் தீர்மானிக்கும், அரசியல் என்றால் சாதி தான் தீர்மானிக்கும், அரசியல் என்றால் மதம் தான் தீர்மானிக்கும் என்ற நிலையை உடைத்து சாமானிய மக்களும் நேர்மையான அரசியலை செய்ய முடியும் என்று முப்பத்தி ஓரு லட்சம் மக்களை திசை திருப்பி இருக்கிறான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். இன்னைக்கு கட்சி தொடங்கினாங்க, நான் நாளைக்கு கூட்டணிக்கு போயிடுறாங்க. இன்னைக்கு கட்சி தொடங்கி ஏன் வலுவா நிக்க முடியல? ஏன்னா தத்துவம் இல்லை. அவங்க கட்சி தொடங்கப்பட்டது மக்களுக்காக இல்லை. பதினோரு ஆண்டு காலமாக தனித்தே நிற்கிறான் ஒருவன். எங்களுக்கு வந்து அரசியல் வந்து தெரியாது, இவங்களுக்கு அரசியல் புரியாது, இவர்கள் அந்த கட்சியோட கூட்டணி வச்சிருந்தா வென்றுடுவாங்க, இவங்க இந்த கட்சியோட கூட்டணி வச்சிருந்தா வென்றுடுவாங்க. கேட்டா சொல்லுவாங்க, அண்ணா திமுக நீங்க சேர்ந்தீங்கன்னா அடுத்த வாட்டி நீங்க வென்றுடலாம், நாங்க ஊழலே பண்ண வேண்டாம்போம், லஞ்சம் வாங்கினா சொந்த மேடையிலே வச்சிருந்த பாருங்க, இவனை மாதிரி ஒரு லஞ்சம் பிடிச்சவன் எவனுமே கிடையாதும்போம். ஒத்துப்பீங்களா? மலையை உடைக்க கூடாதும்போம், மணல் கொள்ளை அடிக்க கூடாதும்போம், நீர்களை பாரா பராமரித்து மக்களுடைய எதிர்கால பயன்பாட்டுக்கு வைக்கணும்போம். நூறு நாள் வேலை திட்டம்ன்ற பேர்ல தோண்டின குளத்தையே தோண்டாம யாரெல்லாம் குளத்தை ஆக்கிரமிப்பு செய்திருக்காங்களோ அவங்கள்ட்ட இருந்து குளத்தை எல்லாம் பெற்று அதை மராமத்து பணிகள் செய்து மழை நீரை தேக்கி பாதுகாத்து விவசாயிகளுக்கு கொடுப்போம். காவிரி நதி நீர் நீ கொடுத்தா கொடு, கொடுக்காட்டி போ, நானூத்தி ஐம்பது டிஎம்சி தண்ணி வருது மழை பெஞ்சு, அதை தேக்கி வைப்பதற்கான வேலையை செய்வோம். பெண்களுக்கு பாதுகாப்பு தருவோம். எல்லா அரசு அலுவலகங்களும் பெண்களுக்கு சம உரிமை கொடுப்போம். தேர்தலில் சம பங்கீடு கொடுப்போம். அவங்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வோம். இரவு நேரங்களில் பெண் காவலர்களை ஆயுதங்களோடு பொது இடங்களில் நாங்கள் அமர்த்தி நிற்க வைப்போம். தவறு செய்கிறவங்களுக்கு தண்டனை, பெண்கள் மீது கை வைப்பவர்களுக்கு நடு ரோட்ல வச்சு அவனுக்கான மரண தண்டனை விதிப்போம். இது மாதிரி திட்டங்கள் எல்லாம் செய்வோம். இவர்களால் செய்ய முடியுமா? முடியுமா? இந்த இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசின்னு ஒரு படம் இருக்கு, எங்க அண்ணன் வடிவேல் நடிச்ச படம். அந்த கேரக்டரையும் ஐயா ஸ்டாலினையும் பார்த்தா எனக்கு அப்படியே ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தெரியும். ஏன் தெரியுங்களா? அதுல ஓனாண்டி புலவர்னு ஒருத்தர் இருப்பார், ரெண்டு பக்கம் நிப்பாச்சு, ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மாத்தாண்ட அப்படி சொல்லிட்டே இருப்பார். இவன் ஒரு பாடிய துதியை கவனிச்சிரு அமைச்சர் எங்குவார் அந்த அவர்கிட்ட, என்னங்க நல்லா தானங்க பாடுறான், நல்லா கவனி. அவர் மறுபடியும் ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மாத்தாண்ட ராஜகுலு ராஜகுலோ துங்குவை விட்டுட்டானடா. அதே மாதிரி தான் இப்ப இங்க நீங்கள் நடித்ததோ ஒரு கல் ஒரு கண்ணாடி, நீங்கள் ஆனதோ சைக்கோ. இவங்க பாடுறாங்க எங்க தெரியுங்களா? உங்கள் பிரச்சனையை பேசக்கூடிய சட்டமன்றத்தில் பாடுகிறார்கள். அவரு சொல்றார், என்னை இளைய தளபதி என்றோ மக்கள் தளபதி என்றோ அழைக்காதீர்கள், என்னை சின்னவர் என்று அழையுங்கள் அப்படின்னு அவர் ஒரு பக்கம். இதுல இவரு ரொம்ப வருத்தப்படுறாரு. என்னன்னு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், எனக்கு சின்னவர்னு கூட வாயில வந்து தொலை மாட்டேன், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்ல எப்படிங்க சொல்ற? ஒரு நேரம் நயன்தாராவுக்கு கல்யாணம் ஆனதுல வருத்தப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி போச்சே போச்சே அப்படின்னு உட்கார்ந்துருக்க ஒரு மனுஷனை போய் ஊடகத்துல கேள்வி கேட்டா சட்டனா வருமா? நாங்க எழுதி வச்சு கொடுத்தாலே ஏழு நாளைக்கு படிச்சா தான் அடுத்த வார்த்தையே பேசுவோம். நீங்க உடனே போய் எங்களுக்கு பதில் சொல்லுங்கன்னா எதை எதை பத்தி கேட்கறாங்க? தேசிய கல்விக் கொள்கையை பத்தி கேட்கறாங்க. அவருக்கு என்னன்னாலும் தெரியுமா? அது சமீபத்துல கன்னியாகுமரி போறேன் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி. மலைகள்லாங்க, மலைகளுடைய அரசின்னு சொல்லுவாங்க கன்னியாகுமரி மாவட்டம். ஊட்டி உதகமண்டலத்திலிருந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலை தொடங்குற அந்த முடிகிற தருவாய் வரைக்கும் அவ்வளவு அலை, நீங்க ஏசியே போட தேவையில்ல அந்த ஊர்ல எல்லாம். அவ்வளவு அழகான மலைகள்லாம் அப்படியே பறந்து விரிந்து பச்சை பசேல்னு இருக்கு ஒரு பக்கம். பின்பக்கம் போனீங்கன்னா ஒண்ணுமே இல்லைங்க, சுரண்டிட்டேன், மலையே இல்லை. நாங்க திருச்சியில வந்து ஒரு ஒரு கூட்டம், பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு கூட்டம் போட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் காலையில விடிய கிளம்புறதான் இங்கேருந்து பயணப்பட்டு வீட்டுக்கு போவேன். விடிய கிளம்புறதான் போனேன். அங்கே போகும்போது காலையில் போய் படுத்திருக்கேன். எட்டு மணிக்கெல்லாம் எனக்கு ஒரு அழைப்பு. ஃபோன் எடுத்தேன், ஒரு பொண்ணு அழுதுகிட்டே பேசுகிறாங்க. என்னம்மா ஆச்சு, என்னன்னு சொல்லுங்க, எனக்கு விவரமா சொல்லுங்க, எனக்கு உண்மையே புரியல, நான் தூக்க கலக்கத்தில் வேற இருந்தேன். அக்கா, எங்கள் கல்லூரியில் நாங்கள் இவ்வளோ பிள்ளைங்க படிக்கிறோம், தொடர்ந்து எங்களுடைய அந்த கல்லூரியினுடைய தலைவர் சேர்மன் எங்களை யாரெல்லாம் வறுமையில் இருக்கிற பிள்ளைங்களோ, யாரெல்லாம் வந்து எங்களால் கட்டணம் செலுத்த முடியாத பிள்ளைகளோ, யாரெல்லாம் ஆதி தமிழ்குடி பிள்ளைகளோ, யாருக்கெல்லாம் பின்புலம் இல்லாத பிள்ளைகளோ, எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து எங்களை தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு எங்களை தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டு இருக்கிறாரு. எங்களுக்கு யாருக்கு சொல்றதுன்னே தெரியல. அரசாங்கத்துல போய் நாங்க காவல்துறையில நிறைய முறை மனு கொடுத்துட்டோம். எங்களுடைய மனுவை குப்பை காகிதமாக தூக்கி எறிகிறாங்க. எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. உங்கள் போராட்டத்தை நேற்று நாங்க பார்த்தோம், எங்களுக்கு ஏதாவது செய்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று நீங்க சொல்ற மாதிரி நாங்க ஆளுங்கட்சியும் இல்லை எதிர்கட்சியும் இல்லை, சின்ன பிள்ளைங்க கூட்டம்னு சொல்றீங்கல்ல, அந்த பெண் பிள்ளைகள் மனதில் மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அதனால் எங்களை தேடி அந்த பிள்ளை அழைப்பெடுக்கிறது. அதற்கு பிறகு அந்த பிள்ளைகளுக்கான நம்பிக்கையை கொடுத்து விட்டு அந்த அது அந்த போராட்ட களத்தில் அவர்களுக்கான உறுதியை தந்து, நீங்கள் எதிர்த்து நில்லுங்கள், நாங்கள் உங்களோடு நிற்கிறோம் என்று சொல்லி எல்லா இடங்களிலும் பரப்புரை செய்து அந்த தலைவர், அந்த கல்லூரியினுடைய தலைவரை இன்னைக்கு காவல்ல உட்கார்ந்திருக்கிறார். இது ஒரு கல்லூரியில தொடர்ந்து படிக்கக்கூடிய எல்லா கல்வி நிலையங்களிலும் சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு பாதிக்கப்படுறாங்க. சென்னையில நான்கு வயது குழந்தை, நான்கு வயது குழந்தை பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை செஞ்சிருக்கிறார்.
நான்கு வயது என்ன தெரியும் அந்த பச்சை பாலவன்? நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்கு? இந்த கல்வி சூழ்நிலையை மாற்றாமல், இந்த பிள்ளைங்களுடைய மனத்தன்மையை வலிமைப்படுத்தாது, மக்களுடைய வரிப்பணத்தை மக்களுக்கே செலவு செய்ய செய்யாமல் முற்று முழுவதுமாக லஞ்சம் ஊழல் என்று தெளிக்க செய்து கொண்டே இருந்தால் நீங்கள் இன்னும் அடிமைகளாக ஏதலிகளாக மாறி வாழ நிலமற்றவர்களாக நாம் இன்னும் வெளியில் செல்லக்கூடிய காலம்தான் விரைவில் வரும். அந்த நேரத்திலும் நாம் தமிழர் கட்சி தான் உங்களுக்காக போராட வந்து நிற்கும்.